கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதாக உயர்வு. வழக்கு விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்குட்பட்ட கருணாபுரம் பகுதிகளில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக சட்டவிரோதமாக மலைச்சாராயம் என்ற பெயரில் சட்டவிரோதமாக மெத்தனால் கலந்த கள் சாராயம் விற்கப்பட்டு வந்துள்ளது. இதனிடையே நேற்று முன்தினம் அந்த கள்ளச்சாராயத்தை சிலர் குடித்துள்ளனர். அன்று இரவே அதில் பலரது உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவிலிருந்து கண் எரிச்சல், வயிற்றுவலி போன்ற உபாதைகள் ஏற்பட்டுள்ளன. விஷச்சாராயம் குடித்தது தொடர்பாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சேலம், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் சூழலில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பலர் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இதனால் பலியானவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்க தொடங்கியது. இதற்கிடையே இந்த சம்பவம் தொடர்பாக கள்ளக்குறிச்சி காவல் ஆய்வாளர் ரு ஆனந்த் வழக்கு பதிவு செய்து கள்ளச்சாராய வியாபாரிகள் கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ், அவரது சகோதரர் தாமோதரன், மனைவி விஜயா ஆகியோரை கைது செய்தனர். கோவிந்தராஜிடம் இருந்து இருநூறு லிட்டர் விஷ சாராயத்தை பறிமுதல் செய்து அதை விழுப்புரம் தடய அறிவியல் சோதனைக்கு உட்படுத்தினர். இதில் மெத்தனால் ரசாயன பொருட்கள் கலந்திருப்பது கண்டறியப்பட்டது. இந்த சம்பவம் விஸ்வரூபம் எடுத்துள்ள நிலையில் கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பான விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றி முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டார். சிபிசிஐடி விசாரணை அதிகாரியாக ஏடிஎஸ்பி கோமதி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து ஆட்சியர் சர்வன்குமாரை பணியிடை மாற்றம் செய்து புதிய ஆட்சியராக எம் எஸ் பிரசாத்தை தமிழக அரசு நியமித்துள்ளது. மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமய் சிங் மீனாவை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டதோடு புதிய எஸ்பியாக ரஜத் சதுர்வேதியை நியமித்துள்ளது.